ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மதியானம் சாப்பிட்டாச்சா? இது உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறோம். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நாலு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு உரித்து எடுத்து வச்சுக்கலாம். எல்லோரும் இன்றைக்கி என்ன சமைச்சிங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு வடைச்சட்டி வச்சு கடுகு, பெரிய வெங்காயம் நல்லா கடுகு பொரியவும் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணி கருவேப்பிலை போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி பழுத்த தக்காளியாக வெட்டி போட்டுருங்க. கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு நாலு பூண்டு உரித்து தட்டி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வாழைக்காய்க்கெல்லாம் பூண்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதில் உருளைக்கிழங்குலையும் வாழைக்காயிலையும் அதில் உள்ள வாயுவை அது எடுத்துருமா. ரெண்டு பச்சை மிளகா வேணாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா போடலை, பசங்க காரம்னா சாக்கு சாப்பிட மாட்றாங்க. போட்டு தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு உருளைக்கிழங்க அரிஞ்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க உப்பு போட்டு நல்லா இப்படியே வேக வச்சு வேக வச்சோம்ல அதை தூக்கி போட்டு இதே மாதிரி பெரட்டி விட்டு அப்படியே சர்வ் பண்ணால் நல்லாயிருக்கும் சாப்பாடு. சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு அதெல்லாம். பசங்க இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சாப்பிடாதுங்க. அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுக்கிடுவோம். தண்ணி விட்டு உப்பு போட்டு கொஞ்சம் மசிச்சு விட்டு அந்த உருளைக்கிழங்கு இல்லாமல் அந்த கிரேவி மாதிரி இருக்குல்ல அதை மட்டும் எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால் சரின்னு கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு போட்டு சிம்மில் வச்சு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு எடுத்து வச்சிடுறோம். கிரேவி மாதிரியே இருக்கிறது மாதிரி. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா கூட கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு ரெண்டு பச்சை மிளகா கிள்ளி போட்டு காரமாக காரசாரமாக செய்யுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. வாங்க சாப்பிட்லாம். பாய்.